ஒரு முறை மரபு ரொம்ப நாளா இருக்கு. அதுல என்னென்ன நாளில் எதை கேட்க வேண்டும்னு முதல்ல சொல்றேன். சில தியான ஸ்லோகங்களுக்கு உண்டான அர்த்தம் பார்த்துட்டோம். 7 நாள்ல என்ன கேட்கணும்? சப்தாக ஸ்ரவண விதி. முதல் நாள் என்ன கேட்கணும், ரெண்டாம் நாள் என்ன, மூணாம் நாள் என்ன, அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார்கள். மனு கர்தம சம்வாத பர்யந்தம் பிரதமேஹனி. வராகாவதாரம் ஹிரண்யாட்சணம் முடிச்சது வரைக்கும் முடிச்சு மனு கர்தம சம்வாதம். மனுன்னு ஒருத்தர், கர்தமனு பிரஜாபதி, அவ ரெண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்கள். சிருஷ்டி ஆயிடுத்து, பிரம்மா படைக்கப்பட்டார், அவர் மானசபுத்திரனா படைத்தார், மனு பிறந்தார். அதுக்கப்புறம் சுவயம்புவ மனுவுக்கு 2 மகன்கள் 3 பெண்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு கல்யாண ஆற சமயத்துல என்ன பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படிங்கிறத சொல்ல போறார். அது வரைக்கும் முதல் நாள் வாசிக்க வேண்டும், முதல் நாள் கதை கேட்க வேண்டும். ரெண்டாவது நாள் பரத ஆக்கியான பர்யந்தம் தித்தியே ஹனி வாச்சயேத். ஆதி ஜடபரதர்னு கேள்விப்பட்டிருப்பீள், அதைத்தான் ஜடபரதோபாக்கியானம்னு சொல்லுவார்கள். அது வரைக்கும் ரெண்டாம் நாள் அன்னைக்கு கேட்க வேண்டும். மூணாம் நாள் திருத்தீயே திவசே குறியாது சப்தம ஸ்கந்த பூரணம். ஏழாவது ஸ்கந்தத்தை முழுக்க வாசிடுங்கோ. அது முடியற வரைக்கும் தான் மூன்றாவது நாள் நிருசிம்ஹாவதார சரித்திரம் முழுக்க அதில் தான் இருக்கு. நரசிம்ம பெருமான் அவதாரம், பிரகலாதனை அனுகிரகிச்சது, அதெல்லாம் மூன்றாம் நாள் அன்னைக்கு கேளுங்கோ. அப்புறம் நாலாம் நாள் கிருஷ்ண ஆவிர்பாவ பர்யந்தம் சதுர்த்தே திவசே வதேத். கண்ணனுடைய அவதாரம் வரை 10வது ஸ்கந்தத்தினுடைய துவக்கம் வரை, கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் அது வேகமா நிறைய வாசிக்கணும். ஏழாவது ஸ்கந்தம் முடிச்சதுலேருந்து எட்டாவது ஸ்கந்தம் முழுக்காகி ஒன்பதாவது ஸ்கந்தம் முழுக்க முடிஞ்சு 10வது ஸ்கந்தம் தொடங்குற வரைக்கும் நாள் நிறைய கதை. நாலாம் நாள் அன்னைக்கு வாசிங்கோ. ருக்மிண் உத்வாக பர்யந்தம் பஞ்சமேகனி சஸ்யதே. அதுக்கப்புறம் 10வது ஸ்கந்தத்திலே ருக்மிணி கல்யாணம். கிருஷ்ண சேட்டிதெல்லாம் அஞ்சாவது நாள் சொல்லி கண்ணன் ருக்மிணி பிராட்டியை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார். கல்யாணத்தோட ஐந்தாவது நாள் பூர்த்தியாகும். அப்புறம் ஆறாவது நாள் ஸ்ரீ ஹம்ச ஆக்கியான பர்யந்தம் ஷஷ்டேகனி வதேத் சுதீஹி. ஆறாவது நாள் அன்னைக்கு பகவான் ஹம்சமாக திருவவதாரம் பண்ணி சாஸ்திரத்தை எல்லாம் எடுத்து உபதேசம் பண்றார். ஸ்ரீமன் நாராயணனே ஹம்சாவதாரம் பண்ணினார். பண்ணி பாலையும் நீரையும் சேர்த்து வச்சா பிரிச்சுடும் இல்லையா ஹம்சம், அதை போல இது நல்லது இது தீயது அப்படின்னு அழகா பிரிச்சு நல்லதையா நமக்கு கொடுக்கிறார். ஆறாவது நாள் கேட்டுக்கோ. அப்புறம் கடைசி நாள் சப்தமே துதினே குறியாது பூர்த்திம் பாகவதஸ்யவை. பாகவத புராணத்தினுடைய பூர்த்தி ஏழாம் நாள் அன்னைக்கு 12 ஸ்கந்தங்கள் 18,000 ஸ்லோகங்கள். மொத்தம் 4 லட்சம். அந்த 4 லட்சத்துல இதுல இருக்கிறது 18,000. 18,000 7 நாள்ல கேட்டுடலாம். நாள் 7 நாள்ல வாசிச்சுடலாம். 7 நாள்ல இந்த 18,000 என்ன சொல்லித்து அப்படிங்கிறத ஓரளவு தெரிஞ்சுக்கலாமே தவிர அர்த்தம்னு பார்க்கணும்னா பல 18 நாட்களாகும், பல 7 நாட்களாகும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கேட்டு அப்பப்பதான் சேர்க்கணும். பணம் சேர்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், புண்ணியம் சேர்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், ஞானம் சேர்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். ஒரே நாள் ராத்திரிக்குள்ள பணத்தை சேர்க்கிறேன்னு என்ன ஆகும்?
தப்பா தான் போய் முடிஞ்சு போடும். ஆனால் அதை போல தர்மத்தையும் சேர்க்க முடியாது, ஞானத்தையும் முடியாது. மெது மெதுவா சிறுதுளி பெருவெள்ளம். இந்த 7 நாள் கேட்கறச்சே ஒரு 4 விஷயம் நல்லது தெரிஞ்சுதா, அந்த 4 அனுஷ்டிக்க முடியணும். 4 கேட்டுட்டு போனா போறாது, 4 செய்யணும். அதை செய்ய செய்ய 40க்கு நமக்கு ஆசை ஏற்படும். 7 நாட்களில் எப்படி கேட்கணும்னு பார்த்தோம். பாகவத புராணத்தை முதல் ஸ்கந்தத்திலேருந்து நேரே தொடங்குவதில்லை. அதுக்கு முன்னாடி ஒரு 2 முக்கியமான சரித்திரங்கள் பாகவத மாஹாத்மியம்னு சொல்லுவார்கள். இதுதான் பாகவதத்துக்கு இருக்கிற மாஹாத்மியம். இந்த 2 கதையும் பாத்ம புராணத்திலேருந்து எடுத்து சொல்லப்பட்டது. இந்த புராணத்தினுடைய பெருமையை அந்த புராணம் சொல்லுகிறது. சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்தியாதி ஹேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நுமஹா. நாம் அனைவரும் கண்ணனெம்பெருமானை வணங்குவோம், எல்லாரும் வணங்கிப்போம். சச்சிதானந்த ரூபாய, சத் சித் ஆனந்த ரூபம். பிரம்மம்னு சொன்னாலே ஆனந்தம் பிரம்மே திவ்யஜா ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாதுன்னு சொல்லலையா? பிரம்மம்னா ஆனந்தமயம்னு தெரிஞ்சுக்கோ. எல்லாருக்கும் ஆனந்தமா இருக்கணும்னு ஆசை இருக்கு. இந்த குழந்தை எவ்வளவு ஆனந்தமா இருக்கு, நம்ம சுத்தி இருக்கமே, ஏதானு மற்ற பேரை பத்தி அது கவலை இருக்கோ? ஆனா இங்க நம்ம உட்காந்துருக்கிறவ எல்லாரும் நம்மளை விட அடுத்த வாழை பத்தி தான் ரொம்ப கவலைப்படுவோம். இவன் என்ன நினைப்போனோ, அவன் என்ன நினைப்போனோ, என்ன சொல்லுவானோ, எது சொல்லுவானோ, அதை பத்தியே கவலைப்படல பாருங்க. இதே போலத்தான் பிரம்மம். அவர் மற்ற பேரை பத்தி கவலைப்படாத இருக்க முடியாது. நம்ம இத்தனை பேர் இருக்குமே அவரை கவலைப்பட வைக்கிறதுக்கு வேண்டே வேண்டாம், அவர் சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணாலும் நம்மளை பார்த்தால் துக்கமே இல்லாத அவருக்கு கூட துக்கம் வந்தாலும் வந்துடும். எத்தனை நல்லது சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறானே. சாஸ்திரம் கொடுத்தோம், சம்பிரதாயம் கொடுத்தோம், மகான்களை அனுப்பிச்சோம், நானே பிறந்தேன், இவனை சிருஷ்டி பண்ணி எடுத்து கைகால கொடுத்துட்டோம், இத்தனை பண்ணாலும் கேட்டு வரலைன்னால் அச்சித் அவிசேஷிதானு பிரளய சீமனி பராசர பட்டர் சாதிக்கிறார். பிரளய காலத்தில் அச்சித்துக்கு நமக்கும் வித்தியாசம் இல்லாத ஒன்னா கடந்துமா. இப்ப எல்லாம் ஞானமுடையவர்களா இருக்கோமா? இதே பிரளயம் மகா பிரளயம் வந்துடும். அச்சித்துங்கிறது ஜட பொருள், கல்லு மண்ணு மண்ணு மட்டை எல்லாம் மூலப்பிரகிருதியா போய் நின்னுடும். அந்த அச்சித்துக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசமே இருக்காதான். ஞானமெல்லாம் சூன்யமா போயிடும், எதுவுமே தெரியாத இருக்கும். அந்த காலத்துல பகவான் இறக்கப்படுகிறார். இவனுக்கு நம்ம கரணகலேபரங்களை கொடுக்கணும், சரீரம் பிறவி சாஸ்திரம் அதுக்கு வேண்டிய வழிகாட்டுதல்கள் இதெல்லாத்தையும் பண்ணாதான் இவன் நல்ல நிலைமைக்கு வருவான்னு அத்தனை இரக்கத்தோடு செய்கிறார். ஆனந்தமயமானவர், ஆனந்த ஸ்வரூபனானவர். ஒவ்வொரு ஜீவாத்மாவும் அதை போல ஆனந்த ஸ்வரூபந்தான். ஆனா அழுக்குங்கிற துன்பம் மூடிக்கொண்டிருக்கிறது, பாபம்ங்கிற கர்மம் மூடின்னு இருக்கிறதுனால தான் தெரியாம துன்பப்படுறோம். எம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம் துவைபாயனோ விரககாதர ஆஜுகாவ புத்திரேதி தன்மயத்தையா தரவோபினேதுஸ்தம் சர்வபூத ஹிருதயம் முனி மானதோஸ்மி. அந்த முனிவரை வணங்குகிறேன்.
சுகாச்சாரியரை வணங்குகிறேன், அவர் தந்தையாரான வேதவியாசரை வணங்குகிறேன். இந்த பரம்பரை ரொம்ப உயர்ந்த பரம்பரை. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம் அகல்மஷம் பராசர ஆத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசரை பத்தி இந்த பரம்பரையா சொல்றார்கள். பிரம்மா, பிரம்மாவனுடைய குமாரர் வசிஷ்டர், வசிஷ்டருடைய குமாரர் சக்தி, சக்தியினுடைய குமாரர் பராசரர், பராசரருடைய திருமகனார் வியாசர், வியாசருடைய மகன் சுகர். எப்பேற்பட்ட பரம்பரை! என்ன எப்பேற்பட்டான்னு ஏன் சொல்றீங்க? ஞான பரம்பரையானால் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போன பரம்பரை. அவரவர்களுக்கு ஞானம் இருந்தா போறாது, ஞானத்தை நமக்கு தரணுமே. சுவாமி அவர் நல்ல பணக்காரர், தப்பித்தவரை ஒரு சல்லி காசு ஒருத்தரும் கொடுக்க மாட்டார் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. அவருக்கு எவ்வளவு நிலபலன் இருக்கு தெரியுமோ? ஒருத்தருக்கு ஒரு வேளை இலை போட்டு சோறு போட்டுவிட மாட்டார் அப்படின்னா பணக்காரரா இருந்து பிரயோஜனமே இல்லை. ஆனா வியாசரோ சுகாச்சாரியரோ தாங்கள் பணக்காரர்களா இருந்தது மட்டும் இல்லை, கொடுத்திருக்காளோ இல்லையோ. இன்னி வரைக்கும் இவன் இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்கு தான் திருப்பி கேட்டார்களா? நீ ஒவ்வொரு தரம் பாகவதம் வாசிக்கச்சே எனக்கு ஒரு தொகையை அனுப்பிச்சு வச்சுடு, இப்படியெல்லாம் அவ சொல்றதே இல்லை. பின்ன ஏதாவது நம்ம கொடுக்கணுமா வேண்டாமானால் கொடுக்கலாம். அவர்களும் கேட்டிருக்கா, ஒரு தரம் வாசியா எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு இருக்கா, இன்னொரு தரம் வாசி, அவ்வளவுதான், வேற என்ன தர முடியும்? இன்னொரு தரம் படித்தா அவர்களுக்கு அதுல ஒரு திருப்தி. நமக்கு சுவாமி இப்பதான் 7 நாள் முடிச்சோம் திருப்பி படிக்க சொல்றீரேனால் புது அர்த்தம் கிடைக்க போறதா இல்லையா? புதுசா நல்லது ஏற்படும்னா அழுக்க போக்கிண்டே இருக்க வேண்டியதுதான். சச்சு சித்து ஆனந்த ஸ்வரூபனாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பிறப்பு வியாசர், வியாசனுடைய மகன் சுகாச்சாரியர். ரெண்டு பக்கத்தினால அவருக்கு பெருமை. சிலருக்கு தந்தை வழியால பெருமை இருக்கும், சிலருக்கு மகன் வழியால பெருமை இருக்கும். வியாசருக்கு தந்தை பக்கம் பார்த்தாலும் ஓஹோன்னு இருக்கார், பராசரர் விஷ்ணு புராணம் எழுதினவர். தனையன் பக்கம் பார்த்தாலும் சுகாச்சாரியர், இது மொத்தத்தையுமே உபதேசமே பண்ணவர். பிள்ளையாலையும் ஏற்றம், தகப்பனாலையும் ஏற்றம். அப்படிப்பட்ட சுகரை வணங்குகிறேன், வியாசரை வணங்குகிறேன். அவர்களுக்குள்ள இருந்த ஒரு நெருக்கமான சரித்திரம் தான் சொல்றார். துவைபாயனோ விரககாதர ஆஜுஹாவ. வியாசர் மகன் சுகர் ரெண்டு பேரும் காட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள். சுகாச்சாரியருக்கு எப்பவுமே 16 வயசு, அந்த இளமை மாறவே மாறாது. பிரம்ம தேஜஸ் முகத்துல ஒளிவிட்டு கொண்டே இருக்கும். நம்ம பிரம்மத்தை தேடி போவோம், காட்டுக்கு போவோம்னு அவர் கிளம்பிட்டார். சாதாரணமா மகரிஷிகள் எல்லாம் பிள்ளை நடத்திலே பொண்ணு நடத்திலேன்னு பெரிய பற்று வைக்க மாட்டான். நம்மளே இப்ப அந்த நிலைமையில தான் இருக்கும். என்ன பற்றெல்லாம் வச்சு நம்மோடைய பிள்ளை இருக்கணும், நம்மோடைய பொண்ணு இருக்கணும்னு நினைச்சா அவர்கள் அதை பற்றிக்கிறதா இல்லை. இது நாம பற்று பற்று இருந்தா எவ்வளவு தூரம் நடக்கும்? அவர்கள் என்ன ஆச்சோ, 17 வயசான உடனே படிக்கிறதுக்கு வெளியில கிளம்பி போனவன் அப்படியே வெளியிலேயே வேலை பார்க்கறா, வெளியிலே இருந்துடுறா, வெளிநாட்டுக்கே போயிடுறா. எத்தனை பேர் திரும்பி வருவார்கள்? அந்த பற்று இப்ப ரொம்ப வைக்க முடியல. இன்னைக்கு அது நாமா கழுத்து பிடிச்சு தள்ளப்பட்டிருக்கும். ஆனா அன்னைக்கு நிஜமாவே வைராக்கியத்தினால இருந்ததுன்னா அவருக்கு ஒரு பற்று, நம்ம பிள்ளைன்னு அவர் பார்க்கல. பரம பாகவதனா இருக்காரே சுகாச்சாரியர், நம்மளை விட்டுட்டு காட்டுக்கு போறேங்கிறாரே, பிள்ளாய் போகாதேன்னு கூப்பிடாரு இவர்.
யம் பிரவ்ரஜந்தம் அனுபேதம் அபேத கிருத்தியம் துவைபாயனஹ விரககாதர ஆஜுஹாவ. விரகத்தோட புத்திரனுடைய பிரிவு தாங்க மாட்டாமல், பிள்ளாய் சுகரே போகாதே, வா வா சுகா வா அப்படின்னு அவர் கூப்பிட, அவர் திரும்பியே பார்க்கல. விடு விடுன்னு தந்தையும் விட்டார், தாயையும் விட்டார், எல்லாரையும் விட்டு போயிட்டே இருக்கார். ஆனா இவர் கூப்பிடுறார். கூப்பிட்ட குரலுக்கு பதில் வந்தது. சுகாச்சாரிய இடத்துலேருந்து பதில் வரல. அங்க இருக்கிற ஒரு பெரிய மரம் தந்தையே கூப்பிட்டீரானுது, பக்கத்துல இருந்து ஒரு செடி தந்தையே கூப்பிட்டீரானுது, ஒரு புலி அங்கேருந்து உருமிண்டு அப்பாவே கூப்பிட்டீரானுது. நான் கூட்டது என் பிள்ளை சுகாச்சாரியரே, இது என்ன மரமும் மட்டையும் திருப்பி கேட்கறது என்னால்? அப்ப அது பதில் சொல்றது, உம்ம மகன் தன்னை எங்களையும் வேறுபடுத்தி பார்த்ததே இல்லை. அவருக்கு இருக்கிற பிரம்ம தரிசனம் வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாகா சமதரிசினஹா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.